இப்போ PGTRB உங்களுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் பிஜிடிஆர்பியில் வந்து நீங்கள் முழுமையான ஒரு பயிற்சி எடுத்துக்கொண்டால் மிக சிறந்த முறையிலே வெற்றி பெற முடியும். அதற்கு நீங்கள் வந்து உங்களுடைய முதன்மை பாடத்தையும் ஆழமாக படிக்கணும். கல்வியை பற்றிய கல்வியல் பற்றிய செய்திகளையும் ஆழமாக படிச்சிருக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜி அப்படின்னா பழைய பல நோட்ஸ் விற்கிது, இப்போ இன்னும் இந்நேரம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதில் ஆயிரக்கணக்கில் வாங்கி அதை மட்டுமே படிச்சிருவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளோட போட்டி போடக்கூடிய அனைத்து பேரும் நம்மை போன்ற ஒத்த பட்டங்களை பெற்றவர்கள் தான். அதிலிருந்து நம்ம முன் வரணும் அப்படின்னா, அதிலிருந்து நம்ம கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னா அவர்களை விடவும் நம் சிறப்பான ஆழமான அறிவை பெற்றிருக்க வேண்டும், செய்தியை பெற்றிருக்க வேண்டும். அது நம் படித்த முதுகலை பட்டம் பெற்ற அந்த முதன்மை பாடத்திலும் சரி, நாம் படித்த கல்வியியல் பட்டத்திலும் உள்ள செய்திகளும் சரி, அது ரொம்ப ஆழமாக படித்தால் ஒழிய நோட்ஸை மட்டும் வாங்கி சில நிறுவனங்கள் கொடுக்கக்கூடியதை வச்சு நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஏன்னா நாங்கள்லாம் ஒரு ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே டிஆர்பியில் மாநில அளவில் வெற்றி பெற்று வருவதற்கு காரணம் மூலத்தை ஒழுங்காக படித்து தான் காரணம். அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ தமிழ் பற்றிய முதல் வகுப்பை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த சேனல் வந்து நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க, ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இன்னும் வந்து இந்த PGTRB தமிழில் ஒரு நாங்கள்லாம் வெற்றி பெற்று ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக அதில் தமிழாசிரியர் பணியில் ஈடுபட்டு அதற்கு பிறகு பதவி உயர்வு பெற்று நாங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய அனுபவமும் வெற்றி பெற்ற அந்த அனுபவமும் சேர்த்து தான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு அவ்வப்போது நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். டிஎன்பிஎஸ்சி சொல்கிறதுக்கும் பிஜிடிஆர்பிக்கு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி வந்து பத்தாம் வகுப்பு கல்வி அளவில் இருக்கக்கூடிய தமிழ் மட்டும்தான். அது இலக்கண குறிப்பு எப்படி எழுதணும், ஷார்ட்டாக எப்படி பகுதி உறுப்பு இலக்கணம் எழுதணும், புணர்ச்சி இதில் என்னென்ன வரும், வாக்கிய மாற்றம் எப்படி அப்படின்னு படிக்கிறதா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அதெல்லாம். ஆனால் PGTRB அப்படிலாம் அப்படி இல்லை. நம்ம ஐந்தாண்டு காலம் படித்த அனைத்து பாடங்களையும் முழுமையாக ஆழமாக படித்தால்தான் வெற்றி பெற முடியும். அதற்கான முன்னோட்டத்தை தான் இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முதலில் நம்ம சிலபஸ் நல்லா தரவாக முதல்ல மனனம் செய்யுங்க. சிலபஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பாடத்திட்டத்தையும் அல்லது பகுதியையும் எனக்கு முடியாது, என்னால் முடியாது என்ற மனப்பான்மை வரக்கூடாது. கண்டிப்பாக உங்களால் முடியும். அது நம்ம அஞ்சல் வழியில் படித்தாலும் சரி, ரெகுலராக அஞ்சு வருஷம் காலேஜில் படித்தாலும் சரி, நிச்சயமாக நம்ம ஒழுங்காக அமைதியாக இதற்கான நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டு பயிற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இது வந்து என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நாங்கள்லாம் முதல் டிஆர்பியில் பாஸ் பண்ணுகிற போது நோட்ஸ்லாம் இல்லை, மூலங்களை தான் படித்தோம். மூலங்களை படித்து தான் வெற்றி பெற முடிந்தது. அதனால் இப்போ வந்து என்னை பொறுத்தளவில் என்னுடைய தாழ்மையான கருத்து, மூலங்களை படிங்க. நிறைய புத்தகங்களை மூலங்களை படிங்க. நிறைய அடிக்கோடிட்டு அதை குறித்து வச்சிங்க. திரும்ப திரும்ப அதை பாருங்கள். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய உள்ள அர்த்தம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய வேறுபாடுகள் இருக்கும். மொழி பற்றி ஆராய்ச்சி அப்படின்னாவே அது நிறைய உள்ளுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணணும். சங்க இலக்கியம் அப்படின்னா சங்க இலக்கியத்தினுடைய கால வரமுறையிலிருந்து கவிதை ஆசிரியப்பாவா இல்லை கலிப்பாவா என்று பார்க்குறதுலேருந்து, அது அகத்திணையா புறத்திணையான்னு பார்க்குறதுலேருந்து, என்ன துறை இருக்குன்னு பார்க்குறதுலேருந்து ஆழமான ஒரு தன்மை இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு வினாவையும் நம்மளால் ஜெயிக்க முடியும். அந்த அடிப்படையில் இப்போ திராவிட மொழியினுடைய ஆராய்ச்சி அப்படிங்கிறது நம்ம முதல்ல மொழி ஆராய்ச்சியில் பார்க்கலாம். ஒரே குடும்ப மொழிகளை ஆராய்தல் என்ற அடிப்படையில் தான் திராவிட மொழிகளை பற்றி ஒரு ஆராய்ச்சி வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பின்னர் தான் மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் நம்முடைய கிழக்கிந்திய கம்பெனியை சார்ந்த எல்லிஸ், எல்லிஸ் பாதிரியார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எல்லிஸ் அப்படிங்கிறவர் தான் தமது கட்டுரைகளில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் ஆர்டன் என்பாருடைய தெலுங்கு இலக்கணம் என்ற நூலில் மிக நெருங்கிய உறவுடைய மொழிகள் எது அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகளை அந்த தெலுங்கு இலக்கணம் அப்படிங்கிறத ஆடன் அப்படிங்கிறவர் எழுதினார். ஆடன் அப்படிங்கிறவர் எழுதினார். அந்த இலக்கணத்தை மையப்படுத்தி எல்லிஸ் என்ன பண்ணார்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த ஆடன் எழுதிய தெலுங்கு இலக்கணம் என்ற நூலில் இருக்கக்கூடிய உள்ளார்த்தமான விஷயங்களை வைத்துக்கொண்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். ஆனால் கால்டுவெல் என்ன பண்ணார்னா, கால்டுவெல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் என்ன ஒரு ஒரு சிறப்பான ஒரு நூலை அவர் வெளியிட்டு இந்த ஒப்பியல் ஆய்வுத்துறைக்கு ஒரு வலுவாக ஒரு அடிப்படை அமைத்தது யார் அப்படின்னா கால்டுவெல் தான். கால்டுவெல் ஐயர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் சிப்பாய் கலகம் தொடங்கிய அந்த ஆண்டு. அந்த கால்டுவெல்னுடைய ஒப்பிலக்கண ஆராய்ச்சி அந்த காலத்தில் எல்லா திராவிட மொழிகளையும் நம்ம வந்து கருத்தில் கொண்டாலும் கூட அடிப்படையில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய நான்கு திருந்திய திராவிட மொழிகளை அதனுடைய ஒற்றுமைகளை அதனுடைய வரம்புகளை ஆராய்ச்சி செய்யக்கூடியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் கால்டுவெலுடைய ஒப்பிலக்கண ஆராய்ச்சி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். கால்டுவெலுடைய நூலை வந்து அதாவது அந்த தெலுங்கை உள்ளடக்கிய நான்கு தென் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படின்னு கூட சொல்லலாம். திராவிட மொழிகளை பிற குடும்ப மொழிகளுடன் ஒப்பிட்டு காட்டுவதற்கு தான் அந்த கால்டுவெலுடைய ஒப்பிலக்கண ஆராய்ச்சி இப்போ பயன்படுத்தப்பட்டது பயன்பட்டது. ஆனால் இந்திய அறிஞர்கள் சிலரும் திராவிட மொழி ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். அதில் ரொம்ப முக்கியமானது ராமசாமி ஐயர்னு ஒருத்தர், ராமசாமி ஐயர் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து ரொம்ப ரொம்ப இந்திய மொழிகளினுடைய ஒரு கணக்கீடு என்ற அடிப்படையில் அவர் திராவிட மொழிகளை ஆராய்ச்சி செய்தார். அதே போல் யூல்ஸ் பிளாக் அப்படின்னு ஒருத்தர், யூல்ஸ் பிளாக் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து திராவிட மொழிகளுடைய இலக்கண அமைப்பு என்ற ஒரு நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் எழுதினார். அதே போல் யமுனோ அப்படிங்கிறவர், பர்ரோ அப்படிங்கிறவர், இவங்கெல்லாம் திராவிட மொழிகளுடைய வேர்ச்சொல் அகராதி அப்படின்னு எழுதினாங்க. அந்த நூல் தான், அந்த திராவிட மொழிகளுடைய வேர்ச்சொல் அகராதி தான் திராவிட மொழி ஒப்பியல் ஆய்வுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறது. எனவே பல்வேறு அடிப்படை சான்றுகளிலிருந்து கிடைக்கும் மூலங்களை சோதித்து பார்த்து பகுத்து ஆய்வு நடத்தி திராவிட மொழிகளுடைய ஆராய்ச்சியை நமது இந்திய நாட்டினுடைய அறிஞர்களும் வெளிநாட்டினுடைய அறிஞர்களும் அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திராவிட மொழிகள் வந்து ஒரே குடும்பத்தை சார்ந்தவை என மேல நாட்டவர் வந்து நாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு முன்னாடியே ஆராய்ச்சிருக்கிறாங்க. திராவிட மொழிகளுடைய மொழிகள் ஆராய்ச்சி நமக்கு முன்னாடியே அவங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. திராவிட மொழிகளை பொறுத்தளவில் இந்த கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் மட்டுமல்ல, கூர்க்கு, துளு ஆகிய மொழிகளையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ராபர்ட்ஸ் அப்படிங்கிறவர் அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். ராபர்ட்ஸ் அப்படிங்கிறவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். அப்போ திராவிட மொழிகளுடைய ஆராய்ச்சியை பற்றிய நிறைய விஷயங்களை நம்ம படிக்கணும். மொழியை பற்றிய பல வினாக்கள் வந்து பிஜிடிஆர்பியில் எடுத்த உடனே கேட்பாங்க. அதற்கான முன்னோட்டத்தை தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு வைத்துக்கொண்டு நிறைய செய்திகளை வீடியோக்களாக நான் போட இருக்கிறேன். இது முன்னோட்டமான செய்தியாக வச்சுங்க. நன்றி, வணக்கம். ஆதரவு கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய செய்திகள் பிஜிடிஆர்பி தமிழுக்கு என்னால் முடிந்தளவு எந்த விதமான கட்டணமின்றி உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.